தண்டையார்பேட்டை பேருந்து பணிமனை 27 கோடி செலவில் நவீனமயமாக பூமி பூஜை எம்எல்ஏ தொடங்கி வைத்தார். தண்டையார்பேட்டை பணிமனையில் ரூபாய் 27 கோடி செலவில் நவீனப்படுத்தும் பணிக்கு பூமி பூஜை. தண்டையார்பேட்டை பேருந்து பணிமனை திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. இந்த பணிமனையை நவீனப்படுத்தி தர வேண்டும் என ஆர்கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் எபினேசர் சட்டமன்றத்தில் கோரிக்கை வைத்திருந்தார். முதல்வரிடமும் மனு அளித்திருந்தார். இந்த பணிமனையை தரம் உயர்த்த வடசென்னை வளர்ச்சி திட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. இதற்கான பூமி பூஜை இன்று காலை தண்டையார்பேட்டை பேருந்து பணிமனையில் நடைபெற்றது. 27 கோடி செலவில் 1.7 ஏக்கர் இடத்தில் இந்த பணிமனை 12 மாதங்களில் அமைக்கப்பட உள்ளது. தரைத்தளத்தில் பயணிகளுக்கான ஆண், பெண், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள் கழிவறைகள், பயணச்சீட்டு வழங்கும் அலுவலகம், பயணியர் தங்கும் அறை மற்றும் உணவகங்கள், கடைகள் அமைக்கின்றன. மேலும் பேருந்து மேலாளர், அதிகாரிகளின் அலுவலர்களும் நடத்துனர், ஓட்டுநர்கள் தங்குவதற்கு குழு குழு வசதி செய்யப்பட்ட அறைகள் தயார் செய்யப்படுகின்றன. இந்த பணிமனையில் 15 பேருந்துகள் நிற்கும் அளவிற்கு இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. மீஞ்சூர், எண்ணூர், திருவொற்றியூரிலிருந்து வரும் பேருந்துகள் இந்த பணிமனைக்குள் வந்து செல்வது போல் திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் பூமி பூஜை விழா இன்று காலை சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் மண்டல குழு தலைவர் நேதாஜி யு கணேசன், திமுக பகுதிச் செயலாளர் ஜெபதாஸ் பாண்டியன், லக்ஷ்மணன், வழக்கறிஞர் என் மருது கணேஷ், பொன் இளவரசன், கிளை மேலாளர் லோகச்சந்தர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.